நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சர்ச்சையில் முடிந்த உலக முதலீட்டாளர் மாநாடு என்ன சர்ச்சைன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா பார்க்க போறோம். டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பூஜ்ஜியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. அதோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறையினரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, தொழிலை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கிறதா, இல்ல அந்நிய முதலீடுகள் வரவேற்கிறோம் என்று சொல்லுகின்ற இதே தருணத்துல தமிழகத்துல எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்குது என்பதை பற்றியும் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ உலக முதலீட்டாளர் மாநாட்டில் என்ன சர்ச்சை வெடித்தது எல்லாவற்றையும் விரிவா பார்க்கலாங்க. முதல்ல என்ன சர்ச்சைன்னு கேட்டீங்கன்னா, 24 மணி நேரம் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அதானி, அம்பானி, கார்பரேட்டு இதையே பற்றி பேசிக்கொண்டு இருந்தவங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டில் முதல் நாளிலே வந்து 5.5 லட்சம் கோடி அளவுக்கு முதலீடை இழுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் 75% தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது, ஒப்பந்தம் பண்ண எல்லா கம்பெனிகளும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த 5.5 லட்சம் கோடி முதலீட்டுல அந்த அதானியும் அந்த அம்பானியும் சேர்த்து 70,000 கோடி முதலீடு பண்றாங்க. இப்ப முதலீடு வேணான்னு சொல்ல வேண்டியதுதானே. மோடி அரசாங்கமானது கார்பரேட்டுங்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லுகின்ற இதே அரசாங்கம் அதானிக்காக உழைக்கிறாரு, அம்பானிக்காக உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த அதானியும் அம்பானியும் இங்க வந்து தொழில் தொடங்குறாங்களே, 70,000 கோடி அளவுக்கு பல்வேறுபட்ட திட்டங்கள்ல முதலீடு பண்ண போறாங்களே, இப்ப வேணான்னு சொல்ல சொல்லுங்க. உலகத்திலிருந்து எத்தனையோ கம்பெனிகள் வந்தாலும் நம்ம உள்ளூர்ல இருக்கின்ற கார்பரேட் நிறுவனங்கள் சொல்றோமே, அந்த கம்பெனிகள் தான் முதலீட கொட்டி கொடுக்கிறது. அதானி கம்பெனியா இருந்தாலும் சரி, அம்பானி கம்பெனியா இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குவது உறுதி, நம்பிக்கைத்தன்மை அதிகரிக்கும். ஏன்னா இந்த கம்பெனிகள் கடந்த காலத்துல எங்கெல்லாம் வந்து MOU sign பண்ணாங்களோ அந்த இடத்தெல்லாம் வந்து தொழில் தொடங்கியிருக்காங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு பிறகு இங்க தொழில் தொடங்க முடியாதுப்பா, மார்க்கெட்டு டவுன் ஆகி போச்சுப்பா, நாங்க கையெழுத்து இடுகின்ற பொழுது மார்க்கெட்டு உச்சத்தில் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அதானியும் அம்பானியும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டு போனது கிடையாது. ஆனா வெளிநாட்டிலிருந்து வருகின்ற கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்களா, வந்து கலந்துக்குவாங்க, நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுவாங்க, அப்புறம் ஒரு கையெழுத்து போட்டு போவாங்க. கடைசியில எங்க ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் உலகளவு தேவைகள் குறைஞ்சு போச்சு, விலை குறைஞ்சு போச்சு, நாங்க தொழில் தொடங்க முடியாது, உற்பத்தி செலவு அதிகரிச்சு போச்சு, மின் கட்டணம் அதிகரிச்சு போச்சு, கலவரங்கள் நடக்கிறது, கம்பெனிக்கு எதிராக போராடுறாங்க, திறன் வாய்ந்த ஆட்கள் கிடைக்கல, பொருத்தமான நேரம் காலநிலை இல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட காரணங்களை அடுக்கிவிட்டு கம்பெனியை கைட்டிக்கின்னு போயிடுவாங்க, தொழிலை தொடங்க மாட்டாங்க.
ஆனா அதானி அம்பானியும் ஒப்பந்தத்தை போட்டாங்கன்னா தொழில் தொடங்கி இருக்கிறாங்க எல்லா இடத்திலும். ஆனா அந்த அதானி அம்பானியை தான் 24 மணி நேரம் திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க தான் இன்னைக்கு அதிகப்படியான முதலீடும் பண்ணியிருக்காங்க. அந்த அம்பானி தான் தமிழ்நாட்டை பற்றி உயர்வா பேசியிருக்கிறாரு. இங்க பெண்களுக்கான வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குவதற்கான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆளுகின்ற அரசை பற்றியெல்லாம் வானுலாவி புகழ்ந்திருக்கிறாரு. அந்த அம்பானியை தான் வந்து இவங்க 24 மணி நேரம் கார்பரேட் நிறுவனங்களுக்காக உழைக்கின்றார் மோடி என்று சொல்லிவிட்டு மோடியை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில அதானி அம்பானி எதிர்த்துட்டு இருக்கிறாங்கோ. இன்னைக்கு உலக முதலீட்டாளர் மாநாட்டுல ஹைலைட்டே இந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போவாது அதானி பற்றியும் அம்பானி பற்றியான எதிர்கருத்துக்களை வைப்பாங்களா? இல்ல அதானி அம்பானி எதிர்க்கின்ற இந்த அரசாங்கமானது நாளைக்கு நம்மளை எதிர்க்க மாட்டாங்களா, நாம மட்டும் கார்பரேட் நிறுவனங்கள் இல்லையா என்று சொல்லிவிட்டு வெளிநாட்டு நிறுவனங்களும் தொழில் தொடங்குவதற்கு தயங்குமே. சோ அதானி அம்பானி மீது வைக்கின்ற விமர்சனங்கள் திமுக இனி குறைத்துக் கொள்ளுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதோட போச்சுன்னா வெளிநாட்டிலிருந்து நிறைய முதலீடுகள் வருகிறது அப்படின்னு சொல்லுகின்ற திமுக அரசாங்கமானது உள்ளூர் நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை குறைச்சிருக்குதா? திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்லாம் விசைத்தறி இருக்கிறது. ஆனா இந்த பீக் அவர் கட்டணத்தை குறைக்கணும், ரெண்டாவது மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது குறைக்க மாட்டாங்க. மரபுசாரா தொழில் நிறுவனங்கள் நிறைய இருக்குது, அதை ஊக்குவிப்பது கிடையாது. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் அந்நிய முதலீடு வரணும் என்று மட்டும்தான் திமுக நினைக்கிறது. சோ இங்க இருக்கின்ற கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு மத்தியில இன்னைக்கு வளர்ந்திருக்கிறது. திமுகவிலையோ அல்லது அதிமுகவிலையோ இங்க இருக்கின்ற தொழில் நிறுவனங்கள், அதாவது நம்ம மாநிலத்திலிருந்து சொந்த தமிழர்கள் தொடங்குகின்ற கம்பெனியானது வளர்ந்தது அத்தனையும் சுய முயற்சி காரணமாகத்தான், இந்த அரசாங்கத்தினால கிடையாது. இந்த அரசாங்கங்கள் தொழில் கொள்கையை உருவாக்குறது, ஆனா மரபு சார்ந்த தொழில்களுக்கான புதிய கொள்கை என்ன உருவாக்கி இருக்கிறாங்க? நிறைய நார் தொழிற்சாலைகள் இருந்தாங்க, அந்த நார்கள் மூலமாக கயிறு தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மூச்சு திணறல் வரும், அந்த கழிவுகள் மூலமாக காற்று மாசுபடுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு மரபு சார்ந்த பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. என்ன பண்ணாங்க? நூல் விலை ஏற்றத்துக்கு என்ன பண்ணாங்க? சோ எந்த விதமான மானியமோ இல்ல பேக் சப்போர்ட்டோ நம்ம தமிழகத்தில் இருக்கின்ற தொழில் நிறுவனங்களுக்கு எந்த ஒரு மாநில அரசாங்கம் சப்போர்ட் பண்றது கிடையாது. இரண்டாவது ஆயில் அண்ட் கேசஸ். பொதுவா ஆயில் எடுக்கவில்லை என்றாலும் கூட இந்த இடத்துல இயற்கை எரிவாயு கொட்டி கிடக்கிறது. எங்க இருக்கிறதோ அங்க எடுக்கணும். இருக்கிற இடத்துல போராட்டங்கள் நடக்கின்ற பொழுது அதனுடைய நன்மை தீமைகளை பற்றி மக்களுக்கு சொல்லி இங்க தொழில் வளத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்க வேண்டும். ஒண்ணு இல்ல, கடற்படுகையா இருந்தாலும் சரி, விவசாய நில படுகையா இருந்தாலும் சரி, குஜராத்ல ஆயில் அண்ட் கேஸ் ஆனது எக்கச்சக்கமா சிறப்பா செயல்படுகிறது. அதன் மூலமாக குஜராத்ல மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் பல வந்து அங்க தொழில் தொடங்குகின்றன. ஆனா வெளிநாட்டு நிறுவனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனால் பொதுத்துறை நிறுவனங்கள் தமிழகத்தில் வந்து தொழில் தொடங்குவதற்கு முனைப்பு காட்டுகின்றதா? பொதுத்துறை நிறுவனங்கள் வந்தா நம்ம நாட்டுக்கு வரியும் வரும், அரசாங்க வேலை கிடைக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம மக்களும் அதிகமாக போய் அந்த இடத்துல வேலை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் திறன் வாய்ந்த இளைஞர்கள் இருக்காங்க, படிச்சிருக்கிறாங்க. நான் முதல்வர் திட்டம் என்று சொல்லிட்டு முதல்வரே வந்து பயிற்சி கொடுக்குறாரு வேலைக்காக. இப்படி எல்லா கட்டமைப்பு இருந்த பிறகும் நம்முடைய மாணவர்களாக இருந்தாலும் அதோட இளைஞர்களாக இருந்தாலும் அந்நிய கம்பெனியில் வேலை செய்வதற்கு எந்த அரசாங்கம் ஊக்குவிக்குதே கண்டி பொதுத்துறை நிறுவனங்கள் இங்க வர வேண்டும், அதை பற்றி காதிலே போடுறது கிடையாது. இன்னைக்கு வெளிநாட்டு முதலீடுகளை இழுப்பதில் தமிழகம் 4வது இடத்துல இருக்குது. இங்க என்ன கலவரம் நடக்கிறதா, நிலையான ஆட்சி இல்லையா, சாலை வசதி இல்லையா, காலநிலை சரியில்லையா, எல்லாமே சரியா இருக்குது. ஆனா இங்க ஏன் அந்நிய முதலீடுகள் அதிகமா வர்றதில்லை? குஜராத் நம்மை விட மேல இருக்குது, கர்நாடகா நம்மளை விட மேல இருக்கிறது, உத்தரப்பிரதேசம் எல்லாரை விட டாப்ல இருக்குது. ஸோ தமிழகம் 4வது இடத்துல இருக்கிறது. அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்து இந்தியாவில் இருக்கின்ற பல நிறுவனங்கள் தமிழகத்தை தொழில் தொடங்க தயங்குவது ஏன்? இதை இந்த அரசாங்கமானது எப்போதும் கணக்கிடுவது கிடையாது. ஒரு தொழில் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து இங்க வருதுன்னு வச்சுங்களேன், அந்த நிறுவனத்தினுடைய பின்னணியை தமிழகத்தில் இருக்கிறவங்க ஆராய்வதே கிடையாது. அதனால தான் ஏற்கனவே பல உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்திருக்குது. அந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வந்த முதலீடுகள்லாம் பார்க்கின்ற போது 2,30,000 கோடி ஜெயலலிதா காலத்துல, நம்முடைய எடப்பாடியார் காலத்துல 3,75,000 கோடி முதலீடு. இப்போ ஒரே நாள்ல 5.5 லட்சம் கோடி முதலீடு செஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு நாள் நடந்தா 10 லட்சம் கோடி அளவுக்கு முதலீடு வரும். இன்னைக்கு உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடிகின்ற அந்த தருணத்துல 10 லட்சம் கோடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் 10 லட்சம் கோடி வந்தாலும் உண்மையாகவே கம்பெனி தொடங்குறவங்க எத்தனை சதவீதம்? கடந்த காலங்கள்ல தமிழகத்துல நம்ம பார்த்தோம்னா உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினா வருகின்ற கோடிகளை விட தொடங்கின கம்பெனிகள் குறைவு. மொத்தமே 15% 20% தான். ஏன் அவ்வளோ குறையுது? என்னைக்காவது கணக்கிட்டாங்களா? இல்ல வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு நம்ம சரியானவற்றை எதையும் செஞ்சு கொடுக்கலையா? எல்லாம் செஞ்சு தரும். ஆனா இன்னைக்கு நம்முடைய தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் சொல்றாரு, இன்னைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுருக்காங்க பாருங்க, அதுல 75% தொழில் தொடங்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போறதுல 20% தான் அதிகபட்சமாக தொழில் தொடங்கப்பட்டிருக்குது. அது கூட எடப்பாடியார் காலத்துல தான். ஆனா இந்த 20% தாண்டி எந்த ஒரு கம்பெனியும் வந்து தொழில் தொடங்க போறது கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, ஏற்கனவே இங்க கம்பெனி இருக்கிறது, அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளவு விக்குது, வெளிநாட்டுடைய தேவை எவ்வளவு இருக்குது, மக்களுக்கு எவ்வளவு தேவை இருக்கிறது அப்படின்றத கணக்கிடுறாங்க. அதனையும் தாண்டி உடனடியாக தொழில் தொடங்காத காரணத்தினால பிற இடத்துல இருக்கக்கூடிய வருமானத்தை கணக்கிட்டு, இப்போ அமெரிக்காவில் ஒரு கம்பெனி இருக்கும், அந்த கம்பெனியில் வருகின்ற வருமானம் என்னன்னு கணக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்து இங்க முதலீடு செய்வது, இல்ல அமெரிக்காவுடைய தேவையை வச்சு இந்தியாவில் முதலீடு செய்வது, இப்படி பிற நாட்டினுடைய தேவையோ பிற நாட்டினுடைய அந்த பங்கு சந்தையினுடைய உச்சம் தொட்டா அந்த பங்கு விலைகள் அதுக்கேற்ற மாதிரி கம்பெனி தொடங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுவும் இல்லாம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் வந்து கையெழுத்து பண்றாங்களா அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே கண்டி அந்த கம்பெனியுடைய பின்னணியை ஆராய்வது கிடையாது. உதாரணமா பாஜக என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, வின்பாஸ்ட் இது வியட்நாம் கம்பெனி. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த உள்நாட்டில் நிறைய மின் வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்குது, பேட்டரியை வந்து தயாரிக்கிறது மின் வாகனங்களுக்காக. அப்படி தயாரிக்கின்ற அத்தனை வாகனங்களும் வந்து அந்த வின்பாஸ்ட் நிறுவனமானது உலகத்தில் இருக்கின்ற கஸ்டமர்களை விற்குதா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. பலவற்றையும் அவங்களே வந்து டாக்ஸியை வச்சு நடத்துறாங்க. அந்த வின்பாஸ்ட் நிறுவனம் தயாரிக்கின்ற எல்லா மின் வாகனங்களும் அவங்களே வந்து வாடகை ஆட்டோவா பயன்படுத்துறாங்களே கண்டி எங்கும் விற்கிற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாம இந்த வின்பாஸ்ட் நிறுவனமானது தொடங்கின காலகட்டத்தில் இருந்த விலை உச்சம், அதனுடைய சொத்து மதிப்பு இப்ப கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த வின்பாஸ்ட் நிறுவனம் வந்து அதனுடைய பங்கு விலையை செயற்கையா உயர்த்தி காட்டி மோசடியில் ஈடுபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா பங்கு சந்தையிலிருந்து இந்த வின்பாஸ்ட் நிறுவனத்தை தூக்கி இருக்கிறாங்க. இரண்டாவது, ஆரம்ப காலகட்டத்தில் $230 பில்லியன் இருந்த இதனுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு வந்து $17 பில்லியன் குறைஞ்சு போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் $90 இருந்த ஒரு பங்கின் விலையானது இன்னைக்கு இந்த வின்பாஸ்ட் நிறுவனம் $9 இருக்கிறது. எவ்வளவு குறைஞ்சிருக்குது பாருங்க. இரண்டாவது, தேவைகள் குறைந்து போயிட்டனால்தான் இவங்க தயாரிக்கின்ற ஆட்டோக்களை இவங்களே வாடகை வச்சு ஓட்டுறாங்க. அதோட உலக அளவில் வின்பாஸ்ட் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் எத்தனை மடங்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு கணக்கிடும் பொழுது வின்பாஸ்ட் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இன்னைக்கு அதனுடைய மின் வாகனங்களை ஏற்றுமதி செய்யற மாதிரி தெரியல. வியட்நாமில் வந்து டெஸ்லாவுடைய மின் வாகனங்கள் இருக்குது. அதற்கு போட்டி போட முடியாம இந்த வின்பாஸ்ட் நிறுவனமானது தன்னுடைய கம்பெனியினுடைய உற்பத்தியை குறைச்சிட்டு அதுல தேவைக்கு அளவு மட்டும் உற்பத்தி செய்து அதையும் அவங்களே வாடகைக்கே பயன்படுத்துறாங்க. ஸோ சொந்த நாட்டிலேயே இவங்களுடைய உற்பத்தியை பெருக்க முடியல, விற்பனையை அதிகரிக்க முடியல என்று தள்ளாடி கொண்டிருக்கின்ற வின்பாஸ்ட் நிறுவனமானது இப்போ உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து 16,000 கோடி அளவுக்கு முதலீடு பண்ண போறோம், அதுவும் தூத்துக்குடியில வந்து மின் வாகனங்கள் உற்பத்தி பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலக அளவுல இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இழந்திருக்கிறது, உற்பத்தி பண்ணல. அதோட இந்த நிறுவனங்களுடைய தேவை உலக அளவுல என்ன இருக்குன்னே தெரியல. ஆனா தமிழகத்துல வந்து 16,000 கோடி முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த வின்பாஸ்ட் நிறுவனத்தை பற்றி நம்ம முதல்வர் குறிப்பிடுகின்ற போது ரொம்ப பெருமையா குறிப்பிடுறார். எப்படி குறிப்பிடுறாருன்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த வின்பாஸ்ட் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்துல கையெழுத்திட்டு இருப்பது தென் மாவட்டங்களுக்கான ஒரு பாய்ச்சல், தொழில் வளர்ச்சியினுடைய ஒரு பாய்ச்சல் அப்படின்னு குறிப்பிட்டதும் இல்லாம இந்த வின்பாஸ்ட் நிறுவனமானது தென் மாவட்டங்கள் எதற்காக தொழில் தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அரசாங்கத்தினுடைய திறம், அதனையும் தாண்டி நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய மனித வளத்தினுடைய திறன், இதை இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து தான் வின்பாஸ்ட் நிறுவனமானது தூத்துக்குடியில நாங்கள் எங்களுடைய தொழிற்சாலை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தென் மாவட்டங்களுக்கான தொழில் வளர்ச்சியினுடைய விடிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வின்பாஸ்ட் நிறுவனம் 16,000 கோடி ஒப்பந்தம் பண்ணியிருப்பதை ரொம்ப பெருமையா பேசுறாரு. ஆனா அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இங்க உண்மையாகவே தொழில் தொடங்குமா என்பதை பற்றி சந்தேகமாக இருக்கிறது. ஒருவேளை இந்த நிறுவனமானது சொந்த நாட்டிலே அடிபட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது நம்ம நாட்டுல தொழில் தொடங்குவதற்கு ஒரு தாமதம் ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், ஒருவேளை தரமான வாகனங்களை உற்பத்தி பண்ணாம போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ உலக அளவுல தமிழகத்துல மின் வாகனங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஆடா, இந்தியாவில் தயாரிக்கிற மின் வாகனங்களா, அது தரமானது கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஒருவேளை இந்த வின்பாஸ்டினுடைய பங்குகள் வந்து அடாலடியாக குறைஞ்சு போய் கிடக்கிறது, முதலீடு செய்து கம்பெனியை தொடங்குவதுக்கு காலதாமதம் ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், என்னடா இது வின்பாஸ்ட் நிறுவனமானது தமிழகத்துல கம்பெனியே தொடங்கல, அங்க என்ன சிக்கல் இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு வந்து பிற முதலீட்டாளர்களும் வந்து தயங்குவாங்க இல்லையா? அதனால எப்பவுமே தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் எவ்வளவு வந்தாலும் சரி அதை முதல்ல வரவேற்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த கம்பெனியுடைய பின்னணியை ஆராய வேண்டும். இந்த கம்பெனி தொடங்குவதனால மாநிலத்துக்கும் மாநில மக்களுக்கும் என்ன நன்மைன்னு பார்க்கணும். இரண்டாவது, உலக அளவில் தேவை இந்த கம்பெனிக்கு என்னவா இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு கம்பெனியை தொடங்குவான், நாளைக்கு மூடிட்டு போவான், அந்த இடத்துல 5000 பேர் 10,000 பேர் வேலை இழப்பான். அந்த தருணத்துல அந்த இளைஞர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணும்? அதனால புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க, தொழில் தொடங்க போறாங்க, கம்பெனி பற்றிலாம் ஆராய மாட்டோம். அரசியல் ரீதியாக உங்க ஆட்சியை விட எங்க ஆட்சியில பாருங்க எவ்வளோ முதலீடு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பெருமை பேசுவதை விட உண்மையாகவே வந்து நம்ம மாநிலத்துக்கும் நம்ம மக்களுக்கும் நன்மை தருமா அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவுடைய நாராயண திருப்பதி அவர்கள் தூத்துக்குடியில வின்பாஸ்ட் நிறுவனமானது மின் வாகனங்களை உற்பத்தி செய்ய போகுது, பேட்டரியை உற்பத்தி பண்ண போகுதுன்னு சொன்ன உடனே முதல்வர் வந்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஆனா அந்த நிறுவனமானது திவாலான நிறுவனம், கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதோட இந்த கம்பெனி மட்டும் கிடையாது, பல கம்பெனிகளும் இந்த மாதிரி திவாலான கம்பெனிகள் தான் வருது. எதுவுமே யோசிக்காம கையெழுத்து போடுறீங்களே, அவங்களாம் தொழில் தொடங்குவாங்களா? 100 கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை செலவு செய்து உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துறீங்க, அதுல பயன் இருக்கணுமா இல்லையா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இரண்டாவது, உலக முதலீட்டாளர் மாநாட்டுல பூஜ்ஜியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வேற விமர்சனம் வச்சிருக்காரு. எதை பத்தி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கம் வந்து 2021 ஒரு தொழில் கொள்கையை வெளியிட்டுதான். அந்த தொழில் கொள்கையை பொறுத்த வரைக்கும் 2040க்குள்ளாக கரிமல வாயு 0% ஆக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சான். அதனால மரபு சார்ந்த எரிசக்தி துறையை முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். தமிழகம் தான் இந்திய அளவுல காற்றாலை மின்சாரத்துல முதன்மையான இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி சூரிய ஒளி மின்சாரம் உற்பத்தி செய்வதிலும் தமிழகம் முன்னணியில வரும். மாவட்டந்தோறும் 50 மெகாவாட் மின்சார உற்பத்திக்கான கட்டமைப்பை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வந்து அறிவிச்சுதான் 2021. இன்னைக்கு அறிவித்து 2 வருஷம், கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வந்து 3 வருஷம் ஆக போகுது. இந்த 3 வருஷத்துல ஒரு யூனிட் கூட சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கலாம். இப்போ உலக முதலீட்டாளர் மாநாட்டில் சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் எத்தனை கையெழுத்து போட்டிருக்கீங்க?
அட கையெழுத்து போட்டிருப்பீங்க, ஆனா சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்காக நிலங்கள் எங்க வச்சிருக்கீங்க? ஒரு மெகா யூனிட் தயாரிப்பதற்கு கிட்டத்தட்ட 4லிருந்து 5 ஏக்கரா நிலம் தேவைப்படும். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு மாவட்டந்தோறும் 50 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படும், அதன் மூலமாக 6000 சூரிய ஒளி மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு மக்களுடைய தேவைக்கு வழங்கப்படும் சொன்னீங்க. இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் தான் முதல் முதலாக சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிக்க போறோம் அப்படின்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட 50 மெகாவாட் யூனிட் தயாரிப்பதற்கு 200லிருந்து 250 ஏக்கரா நிலம் தேவைப்படும். ஆனா திருவாரூர்ல தேர்வு செய்திருப்பது 100 ஏக்கரா தான். மீதி என்ன பண்ண போறீங்க? ஒவ்வொரு மாவட்டத்திலும் 200லிருந்து 250 ஏக்கரா வந்து தேவைப்படும் 50 மெகாவாட் யூனிட் தயாரிப்பதற்கு. என்ன பண்ண போறீங்க? இது வரைக்கும் சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்கு ஒண்ணுமே பண்ணாம வருகின்ற முதலீடுகள் கூட சூரிய ஒளி மின்சாரத்துக்காக சிறப்பாக எதுவும் செய்யாத போது இன்னைக்கு சூரிய ஒளி மின்சார உற்பத்தியின் மூலமாக கரி எரிப்பதோ டீசல் எரிப்பதோ குறைக்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் நம்புவது? சூரிய ஒளி மின்சார உற்பத்தியில தமிழகம் ஜீரோ. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் அதுக்கான ஒப்பந்தங்கள் ஜீரோ. மாடல் அரசானது சூரிய ஒளி மின்சாரத்துல தோல்வி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ராஜஸ்தானை பாருங்க, கிட்டத்தட்ட அவங்க 18,000 மெகாவாட் யூனிட் வந்து சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கிறாங்க. தமிழகம் எத்தனை தயாரிக்கிறீங்க? ராஜஸ்தானுக்கு பிறகு தமிழகத்துல மட்டும்தான் எல்லா மாவட்டத்திலையும் சூரிய ஒளி படுகின்ற மாதிரியான காலநிலை இருக்குது. அப்பனா சூரிய ஒளி மின்சாரம் எவ்வளவு சூப்பரா தயாரிக்கலாம், அதுக்கான வழிவகை என்ன பண்ணீங்க? இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் எவ்வளவு கையெழுத்து போட்டிருக்காங்க, எதையாவது சொல்றீங்களா? ஆனா பாருங்க 5.5 லட்சம் கோடி அளவுக்கு ஒரே நாள்ல கையெழுத்து ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையை பீத்துறீங்களே. பாருங்க, சூரிய ஒளி மின்சாரத்துக்கு மட்டும் சிறப்பா ஏதாவது செய்யலைன்னா வருகின்ற சமுதாயமானது உலக போர்கள் மூலமாக உயிரிழந்தாங்க மக்கள், அதை விட அதிகமான மக்கள் உயிரிழக்க அல்லது இழப்பீடை சந்திக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு முதல்ல இருக்கும். இப்பவே கடல் அரிப்பு காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாநிலம் சுருங்கிக்கிட்டு வருது. உலக வெப்பநிலை அதிகரிப்பதனால நீங்க சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்காம அந்த எனர்ஜியை மாற்று சக்தியா மாற்றாம விட்டீங்கன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது தமிழகம். தமிழக அரசாங்கமானது அறிவிப்பதில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, ஆக்டிவாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருங்க. இவ்வளோ சர்ச்சைகள் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் நடந்திருக்கிறதுங்க. அடுத்தது தமிழக அரசாங்கமானது இந்த மாநாடு முடிக்கின்ற இந்த தருணத்தில் எத்தனை லட்சம் கோடி அளவுக்கு முதலீடு வந்திருக்குது, அதுல எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து தொழில் தொடங்க போறாங்க என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. ஏன்னா 100 கோடி ஒதுக்கி முதலீட்டாளர் மாநாடு நடத்திருக்காங்க. அதன் மூலமாக தமிழக மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன லாபம் வரப்போகுது, உத்தரப்பிரதேசத்தை மிஞ்சிடுமா தமிழகம் அப்படின்றதும் பொறுத்து வந்து பார்க்கணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.